Hi everyone, welcome back to our channel. Karthigai முடிகிற டைம்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல பனிங்க. பனிக்காலத்தில் நிறைய பேர் முட்டைகோஸ் காலிஃப்ளவர்லாம் வந்து போட்டிருப்பாங்க. இந்த காலிஃப்ளவர் எல்லாமே நாற்று தாங்க. நாற்றா வாங்கிட்டு வந்து நெட்டு வச்சு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தது தாங்க. இப்போ கொஞ்சம் பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் பாதியெல்லாம் அறுவடை பண்ணிட்டாங்க. நான்வெஜ் செய்கிறதுக்கு கருவேப்பிலை பொறிக்கிறதுக்கு தோட்டத்துக்குள்ளே போனேங்க. அப்போ தான் நான் காலிஃப்ளவர் செடி உங்களுக்கு காட்டலான்னு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துக்கங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். கருவேப்பிலையெல்லாம் பொறிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வெங்காயம் தொளிச்சாச்சு. அந்த வெங்காய சருகு எல்லாமே நான் வந்து செடிக்கு தான் போட்டுருவேங்க. செடி ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ நல்லா இருக்குங்க. நம்ம எப்போ ஃபிஷ் வாங்கினாலும் அவங்களே கொஞ்சம் க்ளீன் பண்ணி தருவாங்க. இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்து அதை க்ளீன் பண்ணும்போது ஒரு சில செதிலெலாம் இருக்குங்க, அதெல்லாமே வந்துடும். ஒம்பது மணிக்கு எல்லாமே நான் சாப்பாடெலாம் செஞ்சு முடிச்சிட்டேங்க. இந்த மீன் குழம்பு கன்னியாகுமரி ஸ்டைலில் செஞ்சுருக்கேங்க. நம்மளோட சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. என்னென்னா விறகு எடுத்துகிட்டு போய் அடுப்பு எரிக்கிறேன்னு தானே பார்க்குறீங்க. கேஸ் கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. அதனால் நைட்டுக்கும் காலையிலுக்கும் அடுப்பில் தான் சமைக்கணும். சின்ன வயசுலேருந்தே எனக்கு கேஸ்னால் பயங்க. அப்பா அம்மா எங்கேயாச்சும் ஊருக்கு போயிட்டால் கூட அவங்களுக்கும் சேர்த்தி நாங்களே அடுப்பில் சமைச்சிருவோம். எனக்கு மேரேஜ் ஆக வரைக்குமே நான் கேஸ் பக்கத்தில் கூட போனதில்லைங்க. கேஸ் ஸ்டவ் பற்ற வைக்கவும் தெரியாது. தம்பி தங்கச்சிலாம் சமைப்பாங்க. இருந்தாலும் நான் கேஸ் பக்கமே போக மாட்டேன். அடுப்புனா ஓகே அந்த மாதிரி தான் இருப்பேன். இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நானாகவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பழக ஆரம்பிச்சிட்டேன். இன்னுமே கொஞ்சம் கேஸ்னால் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் எப்படியோ சமாளித்து சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன். குக்கரில் பண்ணும்போது அரிசியெல்லாம் ஊற வைக்கிற மாதிரி இருக்குங்க. அடுப்பில் பண்ணுறதா இருந்தால் அடுப்பு எரிஞ்சு அந்த ஒலை கொதிக்கிறதுக்குள்ளேயே அரிசி ஊறிடும். டக்குன்னு நம்ம சமைச்சிடலாம். காலையில் வச்சுருந்த மீன் குழம்பெல்லாம் சூடு பண்ணி வச்சுட்டேங்க. இந்த சாப்பாடு கூடவே நைட் டின்னரும் முடிச்சாச்சு. இது சாப்பாடு ஆனதுக்கப்புறமா அந்த மிச்சமான கஞ்சி தண்ணியை வடிக்கிறதுங்க. ரொம்ப வருஷமாக குக்கரில் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு இப்போ அடுப்பில் சாப்பிடும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, நல்லா இருக்குது. அடுத்த நாள் காலையிலங்க பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ பனி பெஞ்சிட்ருக்குங்க. மார்கழிக்கு முந்தின நாள் இது. காலையிலையுமே விறகடுப்புலேயே சாப்பாடு செஞ்சாச்சுங்க. துவரம்பருப்பு குழம்பு பண்ணியிருந்தேன். சின்ன வயசுலலாம் ஒரு சிலர் வீட்டில் டீ காஃபி குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சாப்பாடு வடித்த கஞ்சி தண்ணியில் லைட்டாக உப்பு போட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் குடிப்பாங்க. குக்கிங் வேலை எல்லாமே முடிச்சிட்டேங்க. இனி ஆட்டுக்குட்டிங்களெல்லாம் போய் பார்க்க வேண்டிய வேலை இருக்குது. ரொம்ப பனி பெய்யுதுங்க. அதனால் ஒம்பது பத்து மணிக்கு மேலே தான் ஆடுங்களை வேறு கடை மாற்றியே கட்டுறோங்க. அது வரைக்கும் கட்டுத்தரையிலே தான் இருக்குங்க. ஆடுங்களெல்லாம் மாற்றி கட்டிட்டு கட்டுத்தரையெல்லாம் கூட்டி முடிச்சிட்டேங்க. இனிமேல் காட்டுக்குள்ளே தான் கொண்டு கட்டணும். கவர் முடிஞ்ச அளவுக்கு நல்லா வளர்த்தி கவராக போட்டோன்னா ஓரளவுக்கு நல்லா மேய்ஞ்சிக்குங்க. ரொம்ப குறுகலாக போட்டோம்னா அந்தளவுக்கு மேய முடியாது. கொஞ்சமாக தான் புல் இருக்கிற அளவுக்கு தான் மேயும்.
காலையிலேருந்து தேங்காய் எண்ணெய் உருகவே இல்லைன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்குது. குட்டிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி தாகமாக இருக்கும்னு ஒரு டைம் தண்ணி வச்சாச்சுங்க. இனிமேல் தண்ணி கட்டுற வேலை தான். தண்ணி கட்டும்போது நான் கொஞ்சம் விதையெல்லாம் வச்சுருந்தேங்க. இந்த பாலக்கீரை விதைக்கும் பீட்ரூட் விதைக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான் இருக்குங்க. இந்த ஃபஸ்ட்டாக காமிக்கிறது பாலக்கீரை விதைங்க, கீழே இருக்கிறது. மேலே லைட்டாக பிளாக் வர மாதிரி இருக்கிறது வந்து பீட்ரூட் விதைங்க. முள்ளங்கி விதையெல்லாம் ஆல்ரெடி போட்டு விட்டுருந்தேங்க. அதெல்லாம் இப்போ லைட்டாக முளைச்சிட்ருக்கு. பீட்ரூட் வந்து எங்கள் சைடு மண்ணுக்கு வருமானு தெரில, ரொம்ப வெயில் அடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. சரி வச்சு பார்ப்போன்னு கொஞ்சமாக மட்டும் வாங்கி ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி வருதுன்னு உங்களுக்கு கொஞ்ச நாள் கழித்து சொல்கிறேன். லைட்டாக ஒரு புகை மூட்டை தெரியுது இல்லைங்களா, இது எல்லாமே பனி தான். மதியம் ரெண்டு மணி ஆகியுமே இன்னும் பனி வந்து பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குங்க. நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேங்க, ரெட் கலர் முள்ளங்கியும் ஒயிட் கலர் முள்ளங்கியும் வந்து போட்டிருக்கேங்க. அது எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சிட்டு இருக்குது. இது வந்து கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் மாதிரி இருக்கும். இது வந்து ரெட் கலர் முள்ளங்கி தான். ஒயிட் கலர் முள்ளங்கிக்கு அந்த மாதிரி இல்லைங்க, தண்டு லைட்டாக ஒயிட்டாக தான் இருந்தது. மதியம் ஒரு மூணு மணி ஆயிடுச்சுங்க. குட்டிங்களுக்கெல்லாம் மறுபடியும் ஒரு டைம் தண்ணி வச்சுட்டு மறுபடியும் தண்ணி கட்ட போயாச்சுங்க. பீட்ரூட் விதையை கடையில் வாங்கும் போதே சொல்லியிருந்தாங்க, கொஞ்சமாக மஞ்சத்தூளை கலந்து அதுக்கப்புறமா மண்ணில் போட சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் பண்ணியிருந்தேங்க. ஏன்னா மஞ்சத்தூள் போடலைன்னா எறும்பு வந்து டேரெக்டாக வந்து சாப்பிட்ருன்னு சொல்லியிருந்தாங்க. தண்ணி கட்டுற டைமில் ஏதாவது வர காஃபி இல்லைன்னா டீயாவது இருக்கணுங்க. ஒரு சிலருக்கு வேலை செய்யும்போது டீ காஃபி ஏதாவது குடித்தா தான் அந்த வேலையை வந்து சுறுசுறுப்பாக பண்ண முடியுங்க. நான் ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் பார்ப்பேங்க. அப்படி ஸ்நாக்ஸ் இல்லைன்னா நான் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுருவேன். கம்பல்சரி இருந்தே ஆகணுன்னாலாம் எனக்கு அவசியம் கிடையாது. தண்ணி கட்டுற வேலையெல்லாமே முடிஞ்சுதுங்க. வீட்டுக்கு வந்ததுமே ஹேர் பேக் ஒன்று ட்ரை பண்ணியிருந்தேங்க. ரொம்ப ஹேர் ட்ரையாக இருந்ததுங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரு ஹேர் பேக் ட்ரை பண்ணியிருந்தேங்க. ரிசல்ட் ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது. நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சாயங்காலம் ஆயிடுச்சுங்க. ஆடுங்களெல்லாம் கொண்டு வந்து கட்டுத்தரையில் கட்டிட்டு தீன் போட்டாச்சு. இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு சிலருக்கு அவங்களோட சின்ன வயசு ஞாபகம்லாம் வருங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க.